வணக்கம். கடந்த 2025-1-13 அன்று கனடா உதவும் பொற்கரங்கள் நிறுவனர் உயர்திரு விசு கணபதி பிள்ளை அவர்களின் பேரனுசரணையின் கீழ் கனடாவைச் சேர்ந்த திருமதி சகிலா ஏட்ரிக் அவர்களினதும் வட அமெரிக்காவைச் சேர்ந்த திருமதி லலினா எட்வான்ஸ் அவர்களினதும் இணை நிதி அனுசரணையுடன் கனடா உதவும் பொற்கரங்கள் நிறுவனத்தின் இலங்கை பொத்துவில் தொகுதி இணைப்பாளரும் அம்பாறை மாவட்ட அக்ஷான் ஸ்ரீலங்கா நிறுவகருமான திரு லியோ செபஸ்டினின் ஏற்பாட்டின் கீழ் வசதிகளற்ற மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் இலவச விநியோக நிகழ்ச்சி திட்டத்தில் திருக்கோயில் பிரதேசத்தின் காஞ்சிரங்குடா கிராம பிரிவில் தெலுங்கு மொழிவாரி ஆதி குடியினருக்கான குடியேற்ற கிராமமான ஸ்ரீ வள்ளிபுரத்தில் தெரிவான 35 மாணவர்களுக்கும் பொத்துவில் பிரதேச இன்ஸ்பெக்டர் ஏற்றம் கிராமத்தின் தெளிவான 23 மாணவர்களுக்கும் இலவச கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டது. இதுபோன்ற பல சேவைகள் எமது பொற்கரங்களினால் வழங்கி வைப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றோம். இது தொடர்பான பல வீடியோக்களை நீங்கள் பார்ப்பதற்கு எங்களுடைய யூடியூப் தளத்துடன் இணைந்திருங்கள்.